Hi sisters, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா ஹாப்பியா இருக்கணும்.
சாப்பிட்டீங்களா நீங்க? ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. Porkodi sister, Shanthi sister, Ambujam sister எப்படி இருக்கீங்க? சாந்தி சிஸ்டர், சஞ்சனா குட்டி என்ன பண்றா? Manisha sister, Hemamalini sister, Pavithra Vijay sister hi, எப்படி இருக்கீங்க?
Saranya Raj sister, Divya sister, Preethi love serious sister hi.
Hi Aruna Chutki sister. Hi Apsiba sister, எப்படி இருக்கீங்க? Sudha sister, Asha sister, Jyothika Arul sister, Agastya sister எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஐஸ்வர்யா தங்கம், லீவ் விட்டாங்களா? இனிமேல் ஜாலி தான். லீவ்ல நல்லா என்ஜாய் பண்ணு சரியா?
Kannan Fathima sister, Mahishalini sister, Suji sister, Sangeetha sister, Sumitra sister hi.
Hi Anish Fathima sister. Hi Pavithra Murugesan sister.
Hi Jothi, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஞானசெல்வி சிஸ்டர் எங்க போனீங்க? ஹாய் ஜெனி முத்துக்குமார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Aparna sister, Safrin sister hi, Anjali Hari sister எப்படி இருக்கீங்க? மூணு குட்டீஸ் என்ன பண்றாங்க?
Hi Nadiya sister, எப்படி இருக்கீங்க?
Hi Nidharshini sister. Hi Priyadarshini sister.
Hi Appujanu sister. Hi Shalini sister. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி கடைசி வரைக்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. பாய். வாங்க, இன்னைக்கு சிவா கிடைச்சானா இல்லையான்னு பாப்போம். எல்லாம் என்னாலதான். இப்ப சிவா என்னாலதான் காணாம போயிட்டான். சிவா மட்டும் கிடைக்கலன்னா சத்தியமா நானும் செத்துருவேன்.
ஹே ரேஷ்மா, எதுக்கு இப்போ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா? அதெல்லாம் கிடைச்சிருவான், நம்பிக்கையா இரு. ஆமா ரேஷ்மா.
எப்போ எப்போ கோச்சிட்டு போனான், இன்னமும் அவனை ஆளை காணோம். இன்னமும் தேடிட்டு இருக்காங்க. ஆனா அவன் கிடைக்கவே இல்லை.
சரி இரு, நான் போய் அவங்க கிட்ட கேட்டுட்டு வரேன். சிவா கிடைச்சிட்டானா இல்லை எந்த நிலைமையில இருக்குன்னு நான் போய் கேட்டு வரேன்.
கடவுளே, ப்ளீஸ் சிவாக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்.
ஒன்றும் ஆகாது ரேஷ்மா, கண்டிப்பாக அவன் சேஃபாக வருவான், கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நீ கவலைப்படாத சரியா?
அவன் சேஃபா வந்துடணும் ஆத்தி.
சரி ரேஷ்மா, அழுது அழுது உடம்பு கெடுத்துக்காத. கண்டிப்பாக சிவா நான் கிடைச்சிருவான். நான் போய் தண்ணி கொண்டு வரட்டுமா, குடிக்கிறியா?
இல்ல துர்கா, எனக்கு வேணாம்.
வர்ஷா என்னாச்சு? ஏ
கிடைக்கல தானே, எனக்கு தெரியும். எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். நான் அப்பவே அந்த உண்மையை சொல்லியிருக்கணும்.
என்ன உண்மையா? ஆமா, நானும் அப்பத்துலேருந்து பார்க்குறேன். உண்மை உண்மைன்றீங்க, என்னதான் விஷயம்? ஏ நிக்கி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. இல்லை, என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க. அப்பத்துலேருந்து இதான் உண்மை இதான் உண்மைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்கிட்ட சொல்லவே மாட்டீங்க. அப்படி நீங்கள் சொல்லேன்னு வச்சுக்கோங்க, அப்போ உண்மையாலுமே ரேஷ்மா சிவா நான் லவ் பண்ணேன்னா நினைப்பேன். ஏய் அப்படிலாம் இல்லை. சரி நான் சொல்கிறேன். பிரீத்தி இருக்கால, அவள் வந்து ஒரு நாள் முன்னாடி ரேஷ்மாக்கு ஃபோன் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், எங்கே போகிறோம் வரோன்றதை சொல்ல சொல்லியிருக்கா. என்ன, அவளுக்கு வேறு வேலையே இல்லையா? ஆமாம், இப்போ அந்த எமிலியும் அவங்க கூட தான் சேர்ந்துட்டு திரியிறா.
அதனால தான் ரேஷ்மா நம்ம கிட்ட சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கா. பட் ஆனால் சூழ்நிலை அப்படி அமையல. அதுக்கும் அந்த அவன் எவனோ ஒருத்தன் தானே, அவனுக்கு என்னடி சம்மந்தம்? ஏய் ரேஷ்மா வந்து அவங்களாம் என்னோட அண்ணனுங்க, அவங்களாம் என்னோட ஃபேமிலி, என்னால் அவங்களுக்கு இனிமேல் எந்த துரோகமும் பண்ண முடியாது, நீ முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்போ சிவா பற்றி கேட்டதுக்கு ஆமாம் நான் சிவாவை லவ் பண்ணுறேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி இவன் சொல்லியிருக்கா. அப்புறம் அப்புறம் என்ன, உன்னையும் சிவாவும் எப்படி பிரிக்கணுமோ அப்படி நான் பிரிப்பேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலினா கண்டிப்பாக நான் பண்ணுவேன், நம்ம கிட்டேருந்து இவளை பிரிச்சிருவேன்னு மிரட்டியிருக்கா. அவளுக்கான இருக்குடி நாளைக்கு கண்டிப்பாக பாரேன். ரொம்ப தான் ஓவராக பண்ணிட்டு இருக்கா. நாமளும் பிரச்சனை வேணாம் பிரச்சனை வேணாம்னு ஒதுங்கி ஒதுங்கி போனால் ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்காளுங்க. விடுடி, வேலை வச்சு கொல்லலாம். அவளே இந்த வேலையும் வேணாம் ஒன்று வேணாம்னு ஓடி போகிற நிலைமைக்கு கொண்டு வரணும் நம்ம. ஆமா அத்தி, அவளெல்லாம் அப்படிதான் பண்ணணும். சாரி ரேஷ்மா, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்.
இல்ல நிக்கி, பரவாயில்ல. யாரா இருந்தாலும் அப்படிதான் நினைப்பாங்க. நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா முடியல. அன்னைக்கு வர்ஷாவுக்கு முடியாம போயிடுச்சா. அதுக்கப்புறம் சிவாட்ட சொல்லலான்னு பார்த்தா சிவா என்கிட்ட ஒழுங்காவே பேசல. ஆனா எனக்கு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி திடீர்னு என்னென்னவோ பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு.
இனிமேல் எதா இருந்தாலும் தயங்காம சொல்லு சரியா? அப்படி எங்ககிட்ட சொல்ல முடியலனாலும் அவனுங்க கேபின்காச்சும் போய் சொல்லிடு.
ம், சரி நிக்கி, சாரி.
பரவாயில்ல விடு.
டேய், இங்கே பாரு, காலி ஆயிடுச்சு. அடுத்து குட்றா. சார் சார் போதும் சார், கிளம்புங்க சார். டேய், நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும். கொடு. சார் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? ஷோ, நம்மளாம் அழக்கூடாது. என்ன பண்ணுற நீ? உன்னை இப்போ குடிக்க தானே சொன்னேன், குடி. ஆ, இதோ குடிக்கிறேன் சார், குடிக்கிறேன். டேய் சார் குடிக்கிறேன் சார், இதை பாருங்க. ராஸ்கல், எனக்கு குட்றா. சார் நீங்கள் வந்ததுலேருந்தே குடிச்சிட்டு இருக்கீங்க சார், போதும் சார், இதுக்கு மேலாம் குடிக்கக்கூடாது, போங்க, அவ்வளோதான் லிமிட்டு. டேய், நான் சொல்கிறத மட்டும் கேளு, எனக்கு இப்போ வேணும், குடு. சார் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? டேய், நான் ஒருத்தி லவ் பண்ணேன்டா, ஆனால் அவ வேற எவனையும் லவ் பண்ணுறாடா. லவ் ஃபெயிலியரா சார்? எங்கடா, இன்னைக்கு தான் அவகிட்ட சொன்னேன், ஆனால் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே எல்லாம் போயிடுச்சு. போயிட்டா, என்னை விட்டு வேற ஒருத்தன் கூட போயிட்டாடா. சார் இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு சார், அதுக்காக குடிச்சு உங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. டேய், உன்னை உன்கிட்ட நான் கேட்டேனாடா? ஆ, ஆனால் எனக்கு அவ தான் வேணும், அவ மட்டும்தான் வேணும்டா. சார் உங்கள் அப்பா அம்மா யாராச்சும் கூட பிறந்தவங்க யாராச்சும் ஏதோ தெரியும் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள் சார், நான் கூட ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன். முடியாது, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். எனக்கு இன்னொரு பாட்டில் கொடு.
டேய் சிவா, டேய் என்னடா இது? டேய் விக்ரம், சக்தி, விஸ்வா இங்க வாங்கடா. டேய் சிவா. டேய் யாரு சும்மா சிவா சிவான்ட்டு? சார் உங்களுக்கு இவரை தெரியுமா சார்? ஆமா தெரியும், எங்க ஃப்ரெண்டு தான் சார். தயவு செஞ்சு இவரை கூட்டிட்டு போங்க சார். வந்ததுல இருந்து குடிச்சிட்டு இருக்காரு சார். போதும், லிமிட் முடிஞ்சிச்சுன்னா கேட்கவே மாட்டாரு சார். பாருங்க என்னையும் குடி குடின்னு தொல்லை பண்ணிட்டு இருக்காரு. டேய் நான் ஒன்றா தானே குடிக்க சொன்னேன், நீ என்னடா யார்கிட்டயோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா? பிச்சு போடுவேன். டேய் சிவா. ஐயோ யாரு நீங்களாம்? டேய் நம்மள அடையாளம் தெரியாத அளவுக்கு குடிச்சிருக்கானா பாரேன் இவனெல்லாம்.
டேய் இதெல்லாம் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், முதல்ல அவனை தூக்குங்கடா போகலாம்.
டேய் சிவா. டேய் யாரா நீங்க, போங்கடா. டேய் சிவா ஒழுங்கா எந்திரி போலாம். யாருன்னே தெரியாது, நான் எதுக்கு உங்க கூட வரணும்? விடுங்க. அரைஞ்சிரும் சிவா. என்ன மேலே கை வைப்பியா? டேய் நான் ஒரு ஃபோன் பண்ணனா போதும், என் ஃப்ரெண்ட்ஸ் வருவானுங்கடா. வந்து அப்படியே ஒன்று தூக்கி போட்டு மிதிப்பானுங்க. பார்க்குறியா? கூப்பிட்டா மயிறு, உன் ஃப்ரெண்ட்ஸே நாங்கள் தான்டா. டேய் சார் சார் பில் பே பண்ணிட்டு போங்க சார். டேய் ராக்கி, விஸ்வா, நீங்கள் அவனை கூப்பிட்டு போங்கடா, நாங்கள் பே பண்ணிட்டு வந்துடுறோம். டேய் யாரா நீங்க, எங்க இருந்துடா வந்தீங்க? போங்கடா. டேய் ஆனா இவனை ஏதோ ஒன்று பண்ண போறேன்டா நானு. டேய் ராக்கி, ஃபர்ஸ்ட் இழுத்துட்டு போடா இவனை. டேய் விடுங்கடா. எவ்வளோ ஆச்சு சார்? 4999 only sir.
அட பாவி சிவா, ஒரே ஆளாக இருந்துக்கிட்டு இவ்வளோ கடை குடிப்ப?
சிவா சார் கொஞ்சம் பே பண்ணிட்டீங்கன்னா நானும் சாத்திட்டு கிளம்புவேன் சார்.
சீக்கிரம் பே பண்ணிட்டு வாடா.
டேய் விஸ்வா, ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஆமாம் மச்சான், கூப்பிட்டதும் ஓடியான்ட்ட.
டேய் அதனால என்னடா, நீங்கள் கூப்பிட்டா நான் உடனே வரமாட்டேனா? அதெல்லாம் நான் வருவேன், தேங்க்ஸ்லாம் ஒன்றும் வேண்டாம். முதல்ல அவனை கூட்டிகிட்டு போய் குளிக்க வைங்க. சாப்பிட்லன்னு நினைக்கிறேன்டா, சாப்பிடாம குடிச்சிட்டு வந்திருக்கான்.
அவனை என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரில. சரிடா நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பார்த்து போங்க.
சரிடா மச்சான். என்னடா? எனக்கு என்னவோ ரேஷ்மா மேலே தப்பு இருக்காதோன்னு தோணுதுடா. ஃபர்ஸ்ட் அவள் தப்பான பொண்ணு தான், இந்த பிரீத்தி கூட சேர்ந்துட்டு நிறையா இதெல்லாம் பண்ணாதான். ஆனால் உங்க கூட இருக்கும் போது அவள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணாடா. என்கிட்ட சொல்லுவா, நான் இத்தனை நாளாக தப்பாக இருந்தேன், இப்போ தான் கரெக்டாக இருக்கேன்னு. எதுக்கோ கொஞ்சம் விசாரிச்சு பாருங்கடா.
தெரியலையே மச்சான். சரி பார்க்கலாம். சரிடா நாங்கள் வரோம்.
சரி பார்த்து போங்கடா. இந்த சிவாவை எப்படி என்னதான் பண்ண போறானுங்களோ தெரில. இதில் ரேஷ்மா மேலே தப்பு இருக்காதுன்னு தான் தோணுது, பார்க்கலாம். டேய் சிவா சிவா எங்கடா போய் தொலைஞ்ச? டேய் டேய் டென்ஷன் ஆகாதடா, கூட்டிட்டு வருவானுங்க.
டேய் எங்கே கூட்டிகிட்டு வரானுங்க? எவ்வளோ டைம் ஆயிடுச்சு தெரியும்ல, 11 மணி ஆகுது.
அவன் இருக்கானே சரியான அவசரம்டா, கோவம். அப்படியா அவனை கோவப்பட்டு போக சொல்றது? கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்திருந்தானா எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படி பார்த்தா நாமளும் தாண்டா கோவப்பட்டோம்.
டேய் நாமளும் கோவப்பட்டோம் தான்டா, அதுக்காக நம்ம என்ன அந்த இடத்த விட்டு போயிட்டோமா என்ன? அங்கேயே தானே இருந்தோம். அங்கே இருந்ததுனால தானே ரேஷ்மா மேலே எந்த தப்பும் இல்லைன்றதே தெரிஞ்சுது.
ஐயோ, நாமளும் போலான்னு பார்த்தா வராதீங்கடான்னு சொல்லிட்டானுங்க. என்னடா பண்றது? எங்கடா போய் தொலைஞ்சிருப்பான் அவன்? சிவா, டேய், யாரா நீங்க? என்னை விடுங்க, நான் ரேஷ்மாட்ட போகணும். மச்சான், இது சிவா குரல் தானே? டோ, ரேஷ்மா தான் பார்க்க போறோம், வா. டேய் சிவா, ஆத்தி, ரேஷ்மா, எல்லாரும் வாங்க, சிவா வந்துட்டான்.
கேட்டியா? சரி சரி, சீக்கிரம் வாங்க, வெளில போலாம்.
டேய் டேய், அவங்களை கூப்பிடாதடா.
எங்க சிவா?
டேய், அவன் நல்லா குடிச்சிருக்கான்டா. என்னடா சொல்ற? நான் வேற கூப்பிட்டுட்டேனே.
சிவானா எங்க தான் போய் தொலைஞ்ச நீ?
யாருமா நீ? என்ன பார்த்து சிவானான்ற?
எனக்கு என்னவோ சிவானா கொஞ்சம் சரியில்லையோன்னு தோணுது.
ஆமாம்மா, நீங்க உள்ள போங்க. நான் இவனை ரூம் கூட்டு போயிட்டு அவன் ஃப்ரெஷ் ஆனதும் கூட்டிட்டு வரேன். அப்புறம் பேசுவீங்களா?
ஆனா அண்ணா, நான் சிவா கிட்ட பேசணுமே.
பேசலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வெயிட் பண்ண, ஒரு 5 மினிட்ஸ்ல அவனே ரெடி ஆகிட்டு வந்துடுவான். அப்புறமேட்டு பேசுவியா?
சரி சரி, சீக்கிரம் கூப்பிட்டு போங்க.
டேய் ராக்கி, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. காலையிலேருந்து சுற்றிட்டே இருந்தீங்க. ஆமாண்டா, நாங்கள் பார்த்துக்குறோம். டேய், எங்கடா கூப்பிட்டு போறீங்க? உன்னை எதில் அடிப்பனே தெரியாதுடா, மூடிக்கிட்டு வந்து சேரு.
விக்ரம்.
என்ன வர்ஷா?
சிவா எங்கே தான் இருந்தான்? அதுவா, அவன் கோவமாக போனால எதுவும் சாப்பிடல போல, மயங்கி விழுந்து கிடந்தான். நாங்கள் தான் போய் தூக்கிட்டு வந்து இப்போ இப்படி.
என்ன சொல்றீங்க? எங்க கிடந்தான்?
டேய், நானே ஏதோ சமாளிக்கணுமா? நீங்கள் சொல்லுங்கடா ஏதாச்சும்.
வர்ஷா, எங்கே இருந்தேன் என்ன? இப்போ அவன் சேஃபாக வந்துட்டான்ல. அவனை சாப்பிட வச்சு தான் கூப்பிட்டு வந்தோம். இருந்தாலும் கொஞ்சம் டயர்டாக இருப்பான் போல. அதனால அவன் ரூமில் ரெஸ்ட் எடுக்கட்டும். நீங்கள் உள்ளே போங்களேன், போய் தூங்குங்களேன்.
சரி வாங்க, நம்ம போலாம்.
அண்ணா.
என்ன ரேஷ்மா?
நான் சிவா கிட்ட பேசணும்.
என்னன்னு பேச போற நீ?
ஏய் கோவப்படாதீங்க, இவ மேல எந்த தப்பும் இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பிரீத்தி தான். அவ தான் அந்த மாதிரி ஒரு ஆளை செட் பண்ணி இப்படி அமுச்சு விட்டுருக்கா. ரேஷ்மா சிவாவை தான் லவ் பண்றா.
ஓ அப்படியா, அப்படின்னா சரி.
நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போய் முதல்ல அவ்வளோ ஒரு வழி பண்ணணும்.
இருங்க இருங்க, நாங்க அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கோம். கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் உங்களை.
அப்போ சரி, நீங்களே பார்த்துக்கோங்க. சரி, போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, நான் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் பேசிக்கிறேனே.
அவன் இருக்க நிலைமை தெரியாம இவ வேற.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, 5 மினிட்ஸ்ண்ணா.
விக்ரம், அதான் இவ்வளோ தூரம் கேட்குறாள், ஒரு 5 மினிட்ஸ் தானே.
அவன் இருக்கிற நிலமை தெரிஞ்சா இவளுங்களே விட மாட்டாளுங்க. சரிம்மா சரி, ஒரு 5 மினிட்ஸ் தானே, அவங்க வரட்டும், நான் அப்புறமேட்டு பேச வைக்கிறேன். சரி, மற்றவங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
இங்க பாரு ரேஷ்மா, சிவா கண்டிப்பா உன் மேல செம்ம கோவத்துல தான் இருப்பான். அவன் உன்னை திட்டுவான் தான், மேபி அடிக்கலாம், அடிக்க மாட்டான். இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா உன்னை அவன் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணான். இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் யாராக இருந்தாலும் எப்படி கோவப்படுவாங்க உனக்கே தெரியும்ல. உன் பக்கம் இருக்க உண்மையை நீ சொல்லு, சரியா? ஆமாம் ரேஷ்மா, நீ தைரியமாக பேசு, அவன் திட்டினாலும் சரி.
ம் சரி, thanks Thanks உங்க எல்லாத்துக்கும், என்ன நம்புனீங்கல்ல.
ஏ ரேஷ்மா லூசு, நாங்கள் உன்னை நம்பாம எப்பயும் நாங்கள் உன்னை நம்புவோம் சரியா? நீ சிவானிட்ட பேசிட்டு அப்புறம் ரூமுக்கு வா, நாங்களாம் போகிறோம்.
ஹலோ துர்கா, நீ எங்கே போற?
நான் இவங்க கூட.
முடியாது.
சக்தி ப்ளீஸ், இன்னைக்கு மட்டும்.
சரி போ.
ஏய் துர்கா, அதான் அவன் கூப்பிட்றான்ல, போய் நீயும் அவன் கூடயே போய் படுப்போ. ஆத்தி.
விடாத்தி, அவ உங்க கூடயே தூங்கட்டும், கூட்டிகிட்டு போங்க.
அப்போ நானும் உங்க கூட தான் இருப்பேன். நீயுமா? சரி வாங்க போகலாம்.
வர்ஷா.
என்ன விக்ரம்?
இப்போ உனக்கு வலியெல்லாம் பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல, நல்லா இருக்கு விக்ரம். எனக்கு எந்த பெயினும் இல்லை இப்போ.
சரி, ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருக்கா?
இல்லை விக்ரம்.
எதா இருந்தாலும் ஒன்றே என்கிட்ட சொல்லு சரியா?
ம் thanks Vikram.
தேங்க்ஸை வேற மாதிரியும் சொல்லலாம்.
டேய் எல்லாரும் இருக்காங்க போ, நான் உள்ளே போகிறேன். அப்புறம் என்னை இதே மாதிரி எப்படியும் பார்த்துக்கோ.
கண்டிப்பாக பார்த்து பண்ணி செல்லம்.
சரி சரி, நான் கிளம்புறேன்.
வர்ஷா.
காலைல பார்க்கலாம் விக்ரம்.
வாடா மச்சி. இந்த பொண்ணுங்களே இப்படி தாண்டா ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு ஓடிடுறாளுங்க. எப்போ தான் நம்மளோட ஆசையெல்லாம் புரிஞ்சுக்க போகிறாளுங்களோ தெரில.
விடு மச்சான், எனக்கு கூட பரவாயில்ல. ஆனால் மச்சான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்பயும் இப்படிதான் இருக்க.
ராக்கி மண்டே உடச்சிருவேன்டா.
சரி சரி, அமைதியா இருங்க. ரேஷ்மா நீ உட்காருமா.
இல்லைண்ணா, நான் சிவாட்ட பேசிட்டு நான் போய் ஆர்த்தி கூட படுத்துக்கிறேன்.
என்னடா பரவாயில்லையா இருக்கானா இல்லை அப்படிதான் இருக்கானா? அவன் நல்லா புலம்பிட்டு கிடக்குறான்.
அண்ணா நான் போய் பார்க்கட்டுமா?
என்ன?
ஏன்னா நான் ஏதாச்சும் தப்பா கேட்டேனா?
இல்லைம்மா இல்லை, இப்பவே பேசணுமா?
ஆமாண்ணா ப்ளீஸ்ண்ணா.
இல்லைம்மா, அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும் காலையில்.
இல்லைண்ணா ப்ளீஸ்ண்ணா, அவனை பார்த்து ஒரே ஒரு தடவை பேசிட்டு வந்துடுறேண்ணா ப்ளீஸ்ண்ணா.
சரி விடு மச்சான், போட்டோம். சரிம்மா, நீ போய் பேசிட்டு வா. இந்த நேரத்தில் இவளை உள்ள அனுப்புறது கரெக்டானா? விடு, என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரி படுக்கலாமா? எங்கே படுக்கிறது? இங்கேயே வழக்கம் போல் ஹால்லேயே தூங்க வேண்டியதான்.
டேய் டேய், என்னோட ரூம் ஃப்ரீயாக தான்டா இருக்கு, வாங்கடா.
எனக்கு ஒன்று புரியல, நீ எதுக்கு நீலாம் கல்யாணம் பண்ண? உனக்குலாம் எதுக்கு ரூமு?
டேய் ஏன்டா விட்றா மச்சான். ஹலோ சார் விக்கி, உன் ஆளும் போய் அவங்க கூட தான் படுத்திருக்கா. நீ ஏன் நீ தனியாக தாண்டி தூங்கணும்? என்ன? சரிடா, எதுக்குடா இப்படி பார்க்குறீங்க?
இல்லை மச்சான், ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு போகிறதுக்கு எங்களை துணை கூப்பிட்டுட்டு இருந்தியே, நீ ஏன் அதுன்னு பார்த்தேன். டே ராக்கி, நீ சொன்னது கரெக்டா?
என்ன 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 சொன்னான்?
ஆ, நீ தான் எங்கள் கிளாஸ் எடுப்பேன்னு சொன்னான், அப்படிதான் நடக்கும் போல.
டே மச்சான்.
அடிச்சி வெக்கலாம் படாத. சரி வாங்க, ஒன்னாவே படுப்போம். ஐயோ எனக்கு என்ன ஆச்சு? நான் எங்கே இருக்கேன்? ஆமாம், இது எந்த இடம்? ஒருவேளை தப்பாக இது வந்துட்டனோ? அருணுக்கு ஃபோன் பண்ணலாமா? ஃபோன் எங்கே வச்சேன்?
சிவா சிவா.
என்ன இது? யாரோ என்னை கூப்பிடுற மாதிரியே இருக்கே. ஐயோ பைத்தியம் பிடிச்சிச்சோ?
சிவா.
ஏய் யார் நீ?
சிவா சிவா கோவப்படாத. நான் அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீ எதுவும் சொல்லலையா, அதான் நானே சடனா உள்ள வந்துட்டேன். சாரி சிவா, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் சிவா.
ஏ, நீ யார் ஃபர்ஸ்ட்டு? நான் ஏன் உன்கிட்ட பேசணும்? போறியா? நான் என் ரேஷ்மா கிட்ட மட்டும்தான் பேசுவேன்.
சிவா, உனக்கு என்னாச்சு சிவா? நான் தான் ரேஷ்மா, தெரியலையா?
என்ன ரேஷ்மாவா? இல்லை இல்லை, நான் நம்ப மாட்டேன். அவ எப்பயோ வேற ஒருத்தன் கூட போயிட்டா, அவ போயிட்டா.
ஐயோ இல்ல சிவா, நான் உன்னை தான் லவ் பண்றேன்.
ஏ யார் நீ? நான் ரேஷ்மாவுக்கு மட்டும்தான் என் மனசுல இடம் வச்சிருக்கேன். தேவையில்லாம பேசிட்டு இருக்க, போ. ஏய், இப்போ எதுக்கு நீ கிட்ட வர? போ போ. ஏய், இங்கேருந்து போ, வெளில போ.
சிவா, நான் தான் சிவா ரேஷ்மா.
என்ன, நீ ரேஷ்மாவா? ஏய், பொய் சொல்லாத.
ஆமா சிவா, நான் தான் ரேஷ்மா. இங்க பாரு, நான் உன்னை தான் லவ் பண்றேன். எனக்கு நீ தான் வேணும்.
ஏய், என்கிட்ட விளாடாதடி.
சிவா, நான் உண்மையை தான் சிவா சொல்றேன். எனக்கு சத்தியமா உன்னை தான் பிடிக்கும், வேற யாரையுமே பிடிக்காது. நான் உன்னை லவ் பண்றேன் சிவா, I love you.
என்ன, நீ என் ரேஷ்மாவா? ஏய், நீ என் ரேஷ்மாவா?
ஆமா சிவா, எனக்கு உன்னை தான் சிவா பிடிக்கும். அதனால தான் நான் இங்க வந்து இப்படி உன் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கேன், தெரியலையா? நீ மட்டும் அப்பயே அங்க கொஞ்ச நேரம் நின்னு நான் என்ன சொல்றேன்னு கேட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை இல்ல.
அப்படியா ரேஷ்மா? இனிமே உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
ஆமா சிவா, இனிமே நம்மள யாராலையும் பிரிக்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்ல.
நான் அதை சொல்லலாமா?
அப்புறம்?
இனிமே நீ என்னை விட்டு போவே முடியாது, பாக்குறியா?
என்ன சிவா, நான் கிளம்புறேன், நம்ம காலைல பேசிக்கலாம்.
பாத்தியா பாத்தியா, திரும்பவும் ஓடுற பாத்தியா? தெரியும்டி, இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன்.
சிவா சிவா சிவா, வேணாம் சிவா.
எனக்கு வேணும், நீ எனக்கு மட்டும்தான்.
சிவா.